என்ன கிளைமேட் வாரியர்ஸ்னால் என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சொல்லுங்கள்? கிளைமேட் வாரியர், நீங்கள் ஒரு நேச்சர் அம்பாசிடர் இல்லையா? நீங்களும் நேச்சர் அம்பாசிடர்ஸ்ல. ரீ நியூ எபிள், ரீநியூவபிள் அப்படின்னா ரெனியூ. ரெனியூனா என்ன? நீங்கள் எடுக்க எடுக்க யூஸ் ஆகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப ரெனியூ ஆகிக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். சரி, அது மாதிரி என்ன இங்கே இருக்கு? பூண்டி இருக்கா? ஆனால் பூண்டியில் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி மேட்டூரில் இருக்குது, அதே மாதிரி பைக்காரான்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறையா நம்ம இதில் ஹைட்ரோ எலக்ட்ரிக், அதாவது தண்ணியை மடையில திறக்கிறோம்ல, ஷட்டர் திறந்தோம் தண்ணி ஃபாஸ்ட்டாக வருமா? அந்த ஸ்பீடில் இதே மாதிரி விண்மில் எப்படி காற்று பண்ணும், அதே மாதிரி அதையும் நாம அந்த அந்த ஃபோர்ஸை நாம கரண்ட்டாக மாற்றி எடுக்கலாம். அதை தவிர அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? முக்கியமான பிரச்சனை. அதுக்கு தான் நீங்கள் எல்லாமே இங்கே ப்ரைஸ் வாங்க போகிறீங்க.
Plastic sir.
அந்த ஃபியூவல் யூஸ் பண்ணால் என்ன வரும்? ம்
My name is A. Jaden J. Jack from Aranvayal Panchayat Union Middle School.
ம் Oh, very nice.
எந்த கிளாஸ் படிக்கிற?
Sixth standard.
சரி, வெரி குட். வேற?
இதுக்கப்புறமா போகிற காலங்களில் இந்த சோலார் லைட் தான் நம்மளுக்கு உதவி பண்ணும்.
ம் சரி, வெரி குட், நைஸ்.
மீன்கள் அது போல் இருக்கிற போல் வரைஞ்சிருக்கேன் சார்.
ஆ, ஓகே, நல்லா இருக்குமா? நல்ல கலர்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்களே, வந்திருக்கீங்கம்மா. வெரி நைஸ். நல்ல உங்கள் எயிட் ஸ்டாண்டர்டா? Very good. நீங்கள் சேவர் சர்வே நல்லா இருக்கே.
நேச்சுரலாக அழகாக.
ஓ, இதான் ரீசைக்கிள். ஆ, அப்போ சொல்லவே இல்லை நீங்கள். நல்லா பண்ணியிருக்கீங்களே, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Very good.
Grass, leaves and garbage.
ம்
Do not burn plastic. Thank you.
ம் very good,
I am Poondi, இயற்கையை காப்போம்.
very good, super. உங்கள் பேர் என்ன?
Andrea.
Andrea. Oh, very nice. சொல்லு. தமிழச்சி. ஆ, நல்ல பேர்.
நான் பிளெட்ஜ் எழுதியிருக்கேன் சார்.
ஆ, சொல்லுங்க.
நாங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
ம்
எங்கள் வீட்டில் நெகிழி பயன்பாட்டை தவிர்ப்போம்.
ம்
பள்ளியில் நெகிழி பயன்படுத்துவதை தவிர்ப்போம்.
ம்
நெகிழியை ஒழிக்க நம் முதல்வர் அமல்படுத்திய மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை கடைபிடிப்போம்.
ம்
நீடித்து உழைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி குப்பை சேர்வதை தவிர்ப்போம்.
வெரி குட், சூப்பர். நல்லா பேசுங்க. தமிழ் உச்சரிப்பு. அடுத்து ஜூன் ஐந்து சுற்றுச்சூழல் தினமா? சொல்லியிருக்கீங்களா? சரி, ரொம்ப சிறப்பு எழுதியிருக்கீங்க. ஜெகதீஸ்வரி, வாழ்த்துக்கள் ஜெகதீஸ்வரி. என்பது பழமொழி. நீரும் தூய்மை. அப்படியா? ரொம்ப நீட்டாக எழுதியிருக்கீங்களே. சிந்துஜா, சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
ஒரு ஊரில் வந்து மழை பெய்யுது சார்.
ஆ
அங்கே வந்து இந்த மாதிரி பைக்கு, காரு மேலே போகிற கூரைலாம் அடிச்சுக்கிட்டு போகுது.
ஆ ஆ அப்படியா?
அது சார்.
ரொம்ப நீட்டாக எழுதியிருக்கீங்களே. நல்ல ப்ரெசன்டேஷன், அழகாக இருக்குங்க. Very good.
நாங்கள் சும்மா இருக்கும்போது எழுதுவோம் சார். அது ப்ராக்டிஸ் ஓனாக எழுதுவேன் சார்.
ம் ம் கதை அப்படியே நரேஷனே பண்ணிடுவீங்களா? இது மாதிரி பேசுவீங்களா? நித்யாவும் தலைவரும் பேசுன மாதிரி own acting. Well done, well done. Sir, congratulations. சூப்பராக இருக்கு. வாழ்த்துக்கள். நல்ல இன்னும் நிறைய திறமைகளை வளர்த்துக்கணும். சரியா? Very good.
பொண்ணு Congratulations.
Nisha. Jagadish.
நல்லா தமிழ் உச்சரிப்பெல்லாம் நல்லா.
Andrea, second prize in pledge.
So my school batch is really nice. Good. But a good boy. Your name is also very nice. Okay, well done.